செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். தேசிய ஊட்டச்சத்து மாத விழா செங்கல்பட்டு மாவட்டத்தில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. ஊட்டச்சத்து மிக்க பாரதத்தை உருவாக்க ஒன்றாக இணைவோம் என்ற தலைப்பில் இவ்விழா நடைபெறுகிறது. துவக்க விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கிடையே நடைபெற்ற ஊட்டச்சத்து குறைபாடு, இரத்த சோகை குறித்த விழிப்புணர்வு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் விழிப்புணர்வு பேரணியையும் கொடியசைத்து துவங்கி வைத்தார். பின்னர் மாணவிகளுக்கு இரத்த சோகை மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளும் நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் சற்குணா, கல்லூரி மாணவிகள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.